இப்போ வந்து என்னன்னா கணிதம்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. இப்போ நீங்க போட்டாலும் அது 1 + 1 2 தான் வரணும். நான் போட்டாலும் 1 + 1 2 தான் வரணும். எனக்கு மட்டும் மேலேருந்து ஒரு லைட் அடிக்குது, மேலேருந்து ஒரு பவர் வருது, அந்த பவர் மூலமா நான் 3 ஆக்கிட்டேன், 2 ஆக்கிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன்றது ஒன்றும் இல்லை.
ஆனா நீங்க வந்து அந்த கிரகங்களை எடுத்து எந்த கட்டத்துல 12 பாக்ஸ்ல எங்க வேணா இருக்கட்டும்னு சொல்லி தீர்க்கமான விஷயங்கள் நிறைய சொல்றீங்க.
ஆமா, இப்போ அதான் நான் பாரம்பரியத்துக்கு இதுக்கு அதான் வித்தியாசம். இன்னுமே பாரம்பரியம் இல்லைங்க, மொத்தம் 18 வகையான நாடிகள் இருக்கு. அகத்தியர் நாடி ஆரம்பிச்சு
சோ கட்டத்தை மட்டும் இல்லாம இடத்துக்கு ஏத்த மாதிரி அப்டேட்டடா இருந்தாதான் சொல்ல முடியும்.
அப்டேட் பண்ணும். இது இந்த எல்லா அப்டேட்டையும் நான் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நான் ராஜநாடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இது சாதாரண ஜோசியம் தான்.
ம்.
எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய அதே காரங்களை தான் பயன்படுத்துறோம். இதுல ஒரே ஒரு விஷயம், இந்த லக்னங்களை பயன்படுத்துறது இல்லை. ஒரு கிரகம் வக்கரமானா, நான் சொல்றது கோச்சார கிரகம் இல்லை, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் வக்கரமாச்சுன்னா அந்த கிரகம் அந்த ஜாதகருடைய மொத்த லைஃபையுமே.
ம்.
சந்திரன்கிறது வந்து ஒரு நொடிமுள் மாதிரி. ஒரு வாட்சில் வெறும் நொடிமுள்ளை மட்டும் வச்சு அவருடைய டைம் சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்ப அவருடைய ஜாதகத்துல கூடிய சந்திரனை வச்சு சொல்ல முடியாது. மக்களை அட்டென்ஷன் சீக்கிங், மக்களை கவர்ந்து இழுத்து என்பால் ஈர்த்து நான் ஜோசியர் சம்பாதிக்கிறதுக்காக சொல்றதுதான் ராசி பலன். நான் சொன்ன கும்பம், மிதுனம், சிம்மம், துலாம் இந்த 4 ராசிகள்ல என்னாச்சும் கிரகம் இருக்குதான்னு பார்க்கணும்.
ம்.
இப்ப நம்ம வந்து சந்திரனை மட்டும் பார்க்க சொல்லல நான், எந்த கிரகம் இருந்தாலும்.
அது எந்த கிரகமா வேணா இருக்கலாம். ம்.
ஒருவேளை அந்த ஜாதகத்துல சூரியன் அந்த கட்டத்துல இருந்திருந்தா.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க, திருவருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பரிச்சயமான முகம் உங்களுடைய முகம். நிறைய நேயர்கள் வந்து உங்களுடைய பதிவுகளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நம்ம நேயர்களுக்காக உங்க ஜோதிட முறைக்கும் நார்மலா வந்து பாக்குற ஜோதிட முறைக்கும் என்ன வித்தியாசம்?
இப்போ வந்து என்னன்னா கணிதம்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. இப்போ நீங்க போட்டாலும் அது 1 + 1 2 தான் வரணும். நான் போட்டாலும் 1 + 1 2 தான் வரணும். எனக்கு மட்டும் மேலேருந்து ஒரு லைட் அடிக்குது, மேலேருந்து ஒரு பவர் வருது, அந்த பவர் மூலமா நான் 3 ஆக்கிட்டேன், 2 ஆக்கிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன்றது ஒன்றும் இல்லை.
ம்.
அப்போ அப்படி இருந்த ஜோதிடத்துறை வானியல் சார்ந்து வரும்பொழுது, ஏன் வானியல் சார்றோம் அப்படின்னா நம்ம காலத்தை தான் கணிதம் பண்றோம். இப்போ நான் வந்து ஒரு கஸ்டமர் வராரு, என் டேபிளில் உட்காந்துருக்காரு, நான் அவருடைய வாழ்க்கையை போய் அறுத்து ஆப்ரேஷன் பண்ணலை, அவருடைய வாழ்க்கையை நான் போய் வெத்தலை பை போட்டு பார்க்கல, அவருடைய வாழ்க்கையை நான் எதையுமே டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அவர் பிறந்த காலங்களை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த காலமும் இதே போல காலத்தில் பிறந்த வேற ஒருத்தவங்களும் இதே மாதிரி கிரக நிலைகள் கொண்ட வேற ஒருத்தரும் எப்படி வாழ்ந்திருக்காங்க இதுக்கு முன்னால அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு தரவு இருக்கு.
கம்பேர் பண்ணி பாக்குறோம். ம்.
ஆல்ரெடி என்கிட்ட தரவு இருக்குது. அப்போ ஒரு பைக் மெக்கானிக்கிட்ட போறீங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு, 2 தடவை ஆக்சிலேட்டர் கொடுக்குறாரு, கிரு கிருன்னு ஒரு மாதிரி ரேஸ் பண்றாரு, சார் டைமிங் செயின் போயிருச்சு அப்படிங்கிறாரு.
ம்.
அவர்னா கழட்டியா பார்த்தாரு, அனுபவம்.
இல்ல அனுபவம்.
அப்போ அது போல எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, இந்த மாதிரி கிரகங்கள் இருந்துச்சுன்னா இவருக்கு இப்படி தான் ஆகும் அப்படின்னு சொல்லி அனுபவம் இருக்கு. அப்போ இந்த மாதிரி கிரகங்கள் இவருக்கும் இருக்கு, இவருக்கு இருக்கு, இவருக்கு இருக்குன்றப்ப 3 பேத்துக்கும் ஒரே பலன் தான்.
இப்போ இது வந்து கணிதமா வந்துச்சு இல்லைங்க.
ம்.
எதிர்கூறல் துறை அப்படிங்கக்கூடிய அந்த மூட வழக்கங்கள்ல இருந்து, மூட வழக்கங்கள்னு சொல்லலை அந்த காலத்துல, ஏன்னா எல்லாமே நானும் இப்போ நம்மளுமே மூடர்கள் தான். அடுத்து அப்டேட் ஆகிறப்ப இன்னும் நம்ம மூடர்களா மாற்றப்படலாம்.
ஆமா. கண்டிப்பா.
அந்த காலத்துல அவங்கள்ட்ட இருந்த தரவுகள் அடிப்படையில அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு அவங்க எதிர்காலத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அது தப்பா இருக்கலாம், ரைட்டா இருக்கலாம். ஆனா வாழ்ந்து முடிச்சுட்டாங்க, அவங்க வெற்றிகரமா வாழ்ந்து செத்தும் போயிட்டாங்க.
கண்டிப்பா. ஆமாமா.
இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மளும் தரவுகளை வச்சுக்கிட்டு பண்றோமே தவிர என்னன்னா அது வந்து கண்மூடித்தனமாக இருந்ததை நம்ம இன்னுமே வந்து அதை முறைப்படுத்தணும். நான் ஒன்று செய்யறேன், எனக்கு பின்னால வரவங்களும் அதை செய்யறாங்க, அதுவும் சரியான ரிசல்ட் தான் வருது, அதுக்கு வந்தவங்களும் அதே ரிசல்ட் கொடுக்குறாங்கன்றப்ப இது வந்து ஒரு வரைவுபடுத்தப்பட்ட ஒரு துறையாக மாறுவதற்காக இந்த கிரகங்களை பயன்படுத்துறோம். கிரகங்கள் என்பது காலம்தான். இப்போ நான் சொல்றது வந்து, நான் வந்து தியானம் பண்ணேன், எனக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு குழந்தைய பிறக்காம இருந்துச்சு, எங்க அப்பா போய் ஒரு கோயிலில் வந்து தவம் கிடந்தாங்க, 10 நாள் படுத்து தூங்குனாங்க, நான் பிறந்தேன்.
ம். நிறைய பேர் அப்படித்தானே சொல்லுவாங்க. பல தவம் இருந்து பல கோவிலுக்கு போய் நோன்பு இருந்து பிறந்த குழந்தை நீ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அது அவங்க சொல்றதுங்க, நான் சொல்றது அதுதான்.
ம்.
அதை வந்து எனக்கு தவம் இருந்து பெத்தாங்க, உடனே வந்து எனக்கு ஜோதிட அறிவெல்லாம் மேலேருந்து வந்துருச்சு, எனக்கு வந்து ஒரு மரத்துல இருந்து வேர் வந்துச்சுன்ற கதையெல்லாம் நான் சொல்லலை.
ம்.
அந்த மாதிரி கதை வந்து பழைய ஆதிவாசிகள் மாதிரி நான் அவங்களை ஏமாத்துற மாதிரி அப்படி இல்லை.
ம்.
என்கிட்ட ஒரு கணிதம் இருக்கு, இந்த கணிதத்தை நான் முன்னால் வந்து கத்துக்கிட்டேன். இதை நான் இன்னுமே கொஞ்சம் என்ன பண்றேன், டியூன் பண்றேன்.
ஓகே.
ஏன்னா நான் என்கிட்ட இப்போ நிறைய டெக்னாலஜி இருக்கு. எங்க தாத்தா என்கிட்ட சொல்லி கொடுக்குறப்ப பேப்பர் எடுத்து லக்கண ஸ்புடம் போட்டு கணிதம் போடு, சூரிய உதயம் எத்தனை மணிக்கு, சூரியன் எத்தனை பாகையில இருந்துச்சு, சூரியன் அதுல இருந்து கணக்கு போடு, ஒரு பாய்க்கு எத்தனை டிகிரி, அப்போ பரமாந்திய நாளிகைன்னு சொல்லி போட்டு நட்சத்திர நாளிகை எல்லா நாளிகையும் எடுத்து கணிதம் பண்ணி நாங்கள் லக்கண ஸ்புடம் போட்டு பிரித்து லக்னத்துலேருந்து 4ஆம் பாவம் 7ஆம் பாவம் 10ஆம் பாவம் பிரித்து லக்ன பாவம் மாறுதல் எல்லாம் போட்டு பிரித்து எடுத்து கொண்டு வந்து போட்டோம்.
ம்.
ஆனால் இப்போ நான் அப்படி செய்யறது இல்லை, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
ம்.
அப்போ டெக்னாலஜி வளரும் போது அது அக்யூரசி ஆகுது. அக்யூரசி ஆகிறப்ப நான் இன்னுமே கொஞ்சம் நெருங்கி அந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக போகிறேன். நான் இன்னுமே பெர்ஃபெக்டாக போகல, நான் இல்லை யாருமே பெர்ஃபெக்டாக போகல. இப்போ என்னன்னா நான் வந்து இதை டெக்னிக்கலாக அப்ரோச் பண்ணுறோம். அப்போ இது வந்து ஒரு மித்தாலஜி இல்லாமல் நான் எனக்கு வந்து இறையருள் இல்லாமல் நம்ம உயிர் வாழவே முடியாது, சரிங்களா?
கண்டிப்பாக.
இப்போ உங்களுக்கு எனக்கு இறையருள் இருக்கு, எனக்கு இறையருள் இருக்குன்ற உருட்டுலாம் தேவையில்லை. இறையருள் இல்லாட்டினா உள்ளே போகிற மூச்சு வெளியே வரவே வராது. அருள் இருக்கிறதுனால தானே நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா?
கண்டிப்பாக.
அப்போ இந்த இதுக்குள்ளே போட்டு நான் வந்து குழப்பாம, இது ஒரு கணிதம். எப்படி ஒரு டிரைவரை நம்பி நம்ம வண்டியில் ஏறி உட்காந்து அவர் கொண்டு போய் விடுறாரு, அவருக்கு பயிற்சி இருக்கும், அது மாதிரி தான் இது. அப்போ டிரைவருக்கு லைசன்ஸை பார்த்து நம்ம பஸ்ஸில் ஏறல, ஒரு பயிற்சி. அப்போ அந்த பயிற்சி ஏற்றவங்கெல்லாம் ஒரே மாதிரி தான் ஓட்டுவாங்கன்னு இருக்குது. ஒரு டிரைவர் வந்து என்ன சொல்றாரு, நான் நேற்று நைட்டு தூங்கிட்டு இருந்தேன், எனக்கு திடீர்னு அருள் வந்துச்சு, வந்து பார்க்குறப்ப எனக்கு வண்டி ஓட்டுற ஞானம்லாம் வந்துருச்சு.
ம். ம்.
எல்லாரும் வண்டியில் ஏறுங்கன்னா யாரா சேருவானா?
இல்ல, ஏற மாட்டாங்க.
ஆனால் ஜோசிக்காரன்னு சொன்னா மட்டும் ஏறுறீங்க இல்லையா?
ஆமா.
எனக்கு அப்படிலாம் இல்லை, நான் பயிற்சி பெற்றவன், இதில் நான் வந்து கொஞ்சம் நல்ல பயிற்சி இருக்குது, எனக்கு கணிதங்கள் தெரியும் அப்படின்ற அதுதான். அப்போ ராஜநாடி astrology யும் இதே தான். ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் காவியங்களையும் உபநிடதங்களையும் படிச்சுட்டே இருப்பாங்க, அவங்க அறிவு வளர்த்துட்டே இருப்பாங்க.
ம்.
அது மாதிரி நான் ஒரு ரீடர், அவ்வளவுதான்.
ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லாங்குவேஜை நான் ரீட் பண்றேன்.
ம்.
இப்போ ரீட் பண்றப்ப 7ஆம் அதிபதி 9ல அமர்ந்து 9ஆம் அதிபதி 11ஆம் பார்க்கப்பட்டால், 11ஆம் அதிபதியால் பார்க்கப்பட்டால், 11ஆம் அதிபதியும் திதிசூனி அடைஞ்சு 11ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியினுடைய சாரம் வாங்கினா அப்படின்னு ஒரு ஜோசிக்காரர் உங்கள்கிட்ட சொல்றாரு. இப்போ ஏதாச்சும் புரிஞ்சுச்சு?
ஒண்ணுமே புரியலையே சார்.
அப்ப இதே தானே இத்தனை நாள் ஜோசிக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியா அவங்களுக்கு தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பா. நிறைய விதமான தோஷங்களை வந்து குறிப்பிடுறாங்க.
அப்ப என்னன்னா, இப்ப நான் ஒரு லாங்குவேஜை உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும்னா, யாரோ ஒரு இந்த பழைய தேசிய கட்சியினுடைய தலைவரை வந்து கேரளால ஒரு ஆள் டிரான்ஸ்லேட் பண்ண மாதிரி, அவர் இங்கிலீஷ்ல பேசி டிரான்ஸ்லேட் பண்ணவரும் அதே இங்கிலீஷ்ல பேசுன மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா?
ம். கண்டிப்பா.
அப்ப ஜோதிடம் என்பது ஒரு மொழி. அந்த மொழியை நான் படிச்சுட்டு அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி தான் சொல்லணும்.
நிச்சயமா.
அதே மாதிரி இப்ப ஜோசிக்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க போனே தான் சொல்லுவாங்க, லக்னாதிபதி சுயசாரம் பெற்று இப்படின்னு சொல்லி உருட்டுவாங்க.
ம். ம்.
ஜாதகருக்கு தெரியாது.
ம்.
அப்ப பாரம்பரியத்துல நாங்க என்ன செய்யணும், அப்படியே மாறி நான் படிச்சதையே சொல்லாம, நான் அங்க பார்த்ததையே சொல்லாம அதை உங்களுடைய மொழிக்கு நான் மாத்தணும்.
ம். ம். ம்.
அப்ப இங்க லக்னாதிபதி என்ன ஆனாரு, அது அந்த அதிபதி என்ன ஆனாருன்னு உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்பாவுக்கு என்னாச்சு, அண்ணனுக்கு என்னாச்சு, ஒய்ஃபுக்கு என்னாச்சுன்னு தான் நான் உங்களுக்கு சொல்லணும்.
ஆனா நிறைய பேர் இந்த லக்னம்ன்ற விஷயத்தை பத்தி பேசலைன்னா அது ஜோதிடமே இல்லைன்னு நினைக்கிறாங்க.
இல்லை அவங்களுக்கு அது ஒரு ஒரு இதா இருக்கலாம்.
ஆனா நீங்க வந்து அந்த கிரகங்களை எடுத்து எந்த கட்டத்துல 12 பாக்ஸ்ல எங்க வேணா இருக்கட்டும்னு சொல்லி தீர்க்கமான விஷயங்கள் நிறைய சொல்றீங்க.
ஆமா ஆமா, இப்ப அதான் நான் பாரம்பரியத்துக்கு இதுக்கு அதான் வித்தியாசம். இன்னுமே பாரம்பரியம் இல்லைங்க, மொத்தம் 18 வகையான நாடிகள் இருக்கு.
ம்.
அகத்தியர் நாடி ஆரம்பிச்சு சப்தரிசி நாடி ஆரம்பிச்சு எல்லா நாடிகளும் இருக்கு.
ம்.
நாடிகள்லையுமே வந்து கிரகங்களை பயன்படுத்துறவங்க, பாவங்களை பயன்படுத்துறவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன செய்யறேன்னா லக்னத்தை பயன்படுத்துறது கிடையாது, டைரக்டா கிரகங்களை பயன்படுத்துறோம்.
ம். ம்.
இந்த ராஜநாடிக்கும் பாரம்பரியத்துக்கும் என்ன வித்தியாசம்னா ஒன்றும் இல்லை, அணுகக்கூடிய பார்வைகள் தான் வித்தியாசம், கால பேதங்கள் வித்தியாசம்.
ஓகே. ம். ஓகே.
இப்ப ஒருத்தர் குடும்பத்துல ஒரு மனைவி வந்து செல்போன் யூஸ் பண்றாங்க, அதனால அவங்க குடும்பத்துல சண்டை வருது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கணும்னா, இப்ப நான் பராசர ஓரா சாஸ்திரத்தை திருப்புறேன்.
ம்.
ஆரம்பத்துல இருந்து 480வது பக்கம் வரைக்கும் படிச்சுட்டேன். இதுல எங்கேயுமே செல்போனை பத்தியே பராசரர் எழுதவே இல்லை. இப்ப நான் எப்படி பலன் சொல்றது இல்லைங்களா?
ம்.
இப்ப பராசர ஓரா சாஸ்திரத்தை எடுக்கிறேன், அதுல இருந்து நான் மொத்த வால்யூமும் படிச்சிட்டேன். மொத்தம் 2 வால்யூம் இருக்கு, 2 வால்யூம் ஃபுல்லா படிச்சிட்டேன். செல்போனை பத்தி பராசரர் எழுதவே இல்லை.
ம்.
அப்ப நான் எப்படி பலன் சொல்றது அப்படின்னா அதுல அப்டேட் ஆக வேண்டியிருக்கு.
ம். ஓகே.
அப்ப செல்போன்னா என்ன? இப்போ நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். பேசுறப்ப வந்து லைட்டிங் போடுறாங்க. இந்த லைட்டிங் வந்து பராசரர் போட்டிருப்பாரா?
இல்ல.
அப்போ லைட்டிங் கம்பெனி ஒருத்தன் வந்து இந்த மாதிரி லைட்டு ஒரு கம்பெனியில் விற்கிறாங்கன்னா, அதே ஆன்லைனில் விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன கிரக அமைப்பு இருக்கணும்னு எனக்கு தெரியணும்.
கண்டிப்பா.
இப்போ நான் வந்து புலிப்பாணி 300 எடுத்து படிச்சுக்கிட்டு கண்டினியூஸ் லைட்டிங்க்கு என்ன கிரக அமைப்புன்னு தேட முடியாது
இப்படி எல்லாம் நிறைய பேருக்கு புரியவே புரியாது சார் என்ன சொல்றாங்க.
இல்லைங்களா? அப்போ என்னன்னா நான் அப்டேட் ஆகிட்டே இருக்கிறேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என் தாத்தா சொல்லி கொடுத்தது, எங்கள் மாமா சொல்லி கொடுத்ததை கடந்து நானும் வந்து இந்த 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 சூழலுக்கு மாறிக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
அப்போ மாற மாற வரும்போது எனக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்கிறத நான் என்ன செய்யறேன்னா கோர் பண்ணி ராஜநாடி அப்படிங்கக்கூடிய பேர்ல சொல்லிக்கிட்டும் இருக்கிறேன், சொல்லியும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் வரவங்களுக்கு.
நிச்சயமாக, நிச்சயம்.
இது என்னன்னா பியூரா அதே astrology தான், பார்வைகள் வேற, அப்டேட் செய்யப்பட்டது.
ஓகே. ம். ஓகே.
இன்னைக்கு என்ன தேவை? ஒரு பையன் வந்து படிக்கிறான், அந்த பையன் வந்து என்ன கோர்ஸ் போவான்?
ம். ம்.
பார்மா போவானா, அல்லது மெடிசன் போவானா, இல்லைன்னா பிடிஎஸ் போவானா அப்படின்ற கேள்விகள் இருக்கு.
ம்.
வெறும் மருத்துவம் போவார்னா ஹோமியோபதி போவாரா, சித்தா போவாரா?
அதுலயே நிறைய வகைகள் இருக்கே உங்களுக்கு.
இருக்கு, நிறைய இருக்கு. இப்போ படிப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வகை இருக்குது.
ம்.
இப்போ நான் வந்து இன்ஜினியரிங் போவாருன்னு சொல்றோம், பிடெக்குங்கிறாங்க, பிடெக் படிச்சிருக்காரு பையங்கிறாங்க.
ம்.
பிடெக்னா என்னன்னு நிறைய ஜோசிக்காரங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போ நான் உயர்வா சொல்லலை, நம்ம இன்னும் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கு. இப்போ ஒரு ஜாதகர்கிட்ட போறோம், ஒரு ஜோசியர்கிட்ட போறோம், பையன் என்ன தொழில் பார்ப்பாருன்னு இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ நான் என்ன செய்யறேன்னா ஜோசியத்தெல்லாம் எடுத்துட்டு அவர் அந்த ஜோசியக்காரரை உட்கார வச்சு எத்தனை தொழில் இருக்குன்னு தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. இப்போ ஆட்டோமொபைலுக்குள்ள
சும்மா பிளைண்டா அப்படியே சொல்லிடுறது.
என்னென்ன பிசினஸ் இருக்குது, இப்போ ஐடிக்குள்ள என்னென்ன செக்டார் இருக்கு அப்படின்னு ஜோசியக்காரருக்கு தெரியாது.
நிறைய இருக்கு. ம். தெரியாது.
இன்னும் நிறைய பேருக்கு ஐடின்னு ஒரு பிசினஸ் இருக்கிறது கிராமத்து ஜோசியக்காரங்களுக்கு தெரியாது சரிங்களா?
ம். ஆமா.
சென்னைக்கு வேலைக்கு போவாங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவாங்கன்னே உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா யாரையும் குறை சொல்ல வரல, அவங்க அவங்களுக்கு தகுந்தது மாதிரி, இப்போ கிராமத்துக்கு தகுந்தது மாதிரி.
ம். ம்.
நான் ஒரு ஜோசிக்கார்ட்ட போனேன், கோனார் ஆளுகளான்னு கேட்குறாங்க, வந்தவங்களை பார்த்து கேட்குறாங்க.
ம்.
அடுத்த ஆள்கிட்ட வந்து இன்னொரு ஜாதி சொல்றாரு. நான் கேட்குறேன் எப்படி ஜாதி சொன்னேன்னு கேட்குறேன்.
ம்.
இருக்கு ஜாதி பார்க்கறதுக்கு என்னுடைய ராஜநாடி மத்தல எழுதி வச்சுக்கிறேன்.
ஆ.
எப்படி சொன்னேன் ஜாதகத்தை பார்க்காம சொல்றேன்.
ஆமா.
எப்படின்னு சொன்னோன்னே எனக்கு தெரியும் இந்த ஊர்ல மொத்தம் 4 ஜாதி தான் இருக்கிறாங்க, ஆளை பார்த்தா தெரியுங்கிறாரு. இது ஒரு அனுபவம் தானே?
ஸோ பிசிக்கல் ஃபீச்சர்ஸ் அவங்கள பார்த்த உடனே வச்சு.
இல்லை, இது ஒரு அனுபவம் தானே, இது ஒரு அனுபவம் தானே.
ம். ம்.
அப்ப அவர் வரும்போதே பக்கத்துல வரும்போதே பால் வாடை அடிக்குது.
ம்.
அப்ப பால்காரர் தானே அவரு இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா.
அப்ப இது மாதிரி இதையும் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப எல்லாத்தையும் யூஸ் பண்ணும் பொழுது அப்டேட் அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ஆகிறமே தவிர, இப்ப எனக்கு வந்து கனடால இருந்து ஒரு கஸ்டமர் பேசுறாருன்னா கனடா எப்படி இருக்கும், கனடால இருந்து அவர் ஸ்ரீலங்கால இருந்து கனடால போய் செட்டில் ஆயிருக்காரு, அந்த யுத்தங்கள் வரும்போது போய் செட்டில் ஆயிருக்காங்க.
ம். ம்.
அப்ப அவங்களுடைய கல்ச்சர் எப்படி இருக்கும், அவங்க எத்தனை பிள்ளை பெத்துக்குவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
கண்டிப்பா.
இப்ப நம்ம ஊர்ல 2 பிள்ளை பெத்துக்கிறாங்க, இன்னும் அதிகமா போச்சுன்னா இன்னுமே சூரியன் புதன் சேர்ந்துச்சுன்னா ஒரு பிள்ளைக்கு மேலேயே அதுக்கே கஷ்டமா இருக்கு.
கஷ்டம். ம்.
ஆனா ஸ்ரீலங்கால இருந்து கனடா போறவங்க எத்தனை பிள்ளை பெத்துக்குவாங்க, அவங்களுடைய கலாச்சாரம் என்னன்னு எனக்கு தெரியணும் இல்லையா?
கண்டிப்பா.
தெரியாம நான் எப்படி பலன் சொல்றது இல்லைங்களா? அப்ப நான் வந்து இங்க லிக்யூர் இங்க வந்து தடை செய்யப்பட்ட பொருள், அப்படியே நான் இங்க கனடா போனோம்னா எல்லா கடையிலையும் விற்குது.
கண்டிப்பா.
இந்த ஊர்ல வந்து அந்த கஞ்சான்னு சொல்லக்கூடியது தடை செய்யப்பட்ட பொருள். பெங்களூர் 100 ஃபீட் ரோட்ல அது எல்லாரும் பயன்படுத்துறாங்க. அப்ப நான் ஊருக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும்,
ஸோ கட்டத்தை மட்டும் இல்லாம இடத்துக்கு ஏத்த மாதிரியும் அப்டேட்டடா இருந்தாதான் சொல்ல முடியும்.
அப்டேட் பண்ணணும். இது இந்த எல்லா அப்டேட்டையும் நான் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நான் ராஜநாடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இது சாதாரண ஜோசியம் தான், எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய அதே காரங்களை தான் பயன்படுத்துறோம்.
ம். ம்.
இதுல ஒரே ஒரு விஷயம், இந்த லக்னங்களை பயன்படுத்துறது இல்லை, அதே மாதிரி நட்சத்திரங்களை பயன்படுத்துறது இல்லை.
ஓகே.
இந்த திதி கரண யோகம்னு சொல்றாங்க இல்லைங்களா, இதெல்லாம் பயன்படுத்தல.
ஓகே. ம்.
இதெல்லாம் ஏன் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரங்கள்ல இதை வந்து வேற ஒரு பிரிவுல என்விரான்மெண்டல் astrology ன்னு சொல்லக்கூடிய சம்ஹிதா ஸ்கந்தம்னு சொல்லக்கூடிய பிரிவுகளுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இது வந்து தனி மனிதனுக்கானது இல்லை, அது வந்து பொதுமக்களுக்கானதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
தனி மனிதனுக்கானது ஹோராவும் தாஜிகமும் தான்.
ம்.
அப்போ வந்து ஜாதகமும் ஜாதகத்தை தொடர்ந்து வரக்கூடிய கோச்சாரங்களும் தசாபுத்திகளும் தான்.
ம். ம்.
அப்ப இந்த இடத்துல வந்து நம்ம எது பியூரா இருக்கோ அதை நம்ம பியூரா பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம வரவங்களுக்கு நம்ம துரிதமா பலன் சொல்லணும் ஒண்ணு.
புரியிற மாதிரி சொல்றோம். ம்.
இன்னும் கிராமங்கள்ல போனீங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் கிராமங்கள்ல இருந்து லேடிஸை கூட்டு வந்தாங்கன்னா அவங்க வந்தோடனே கேட்கறது, பையனுக்கு எத்தனை புள்ள, இவனுக்கு எத்தனை அக்கா தங்கச்சி சொல்லு,
ம். அதாவது ஜோதிடரை சோதிக்கிறது.
சோதிக்கிறது.
ஆ.
சோதிக்கிறதா வரக்கூடாது இல்லைங்களா?
கண்டிப்பா. ம்.
இப்ப என்ன செய்யறாங்கன்னா, அப்ப நீ ஒன்றும் பொண்ணு கொடுக்க போறதில்ல ஜோசிக்காரனுங்க இல்லைங்களா, எதுக்கு சோதிக்கிறீங்க?
ம்.
நீங்க கொடுக்குற எவ்வளவோ காசுக்கு வந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம்ல.
ம்.
இது மாதிரி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல கேட்குறாங்க இல்லைங்களா. இதுக்காகவே ஜோசியர் என்ன செய்யறாங்கன்னா இவங்களை ஏமாத்துறதுக்கு கத்து வச்சுக்கிறான்.
ம்.
அப்ப ஜோசியரை ஏமாத்த இந்த இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஆன்லைன்ல வரவங்க, வெளி இப்போ வேற வேற கம்பெனில ஒர்க் பண்றவங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை டைரக்டா வந்து இவங்களுக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா, ஆமா இருக்கு, இது இத்தனை நாள் சரியாயிரும், thank you sir cut பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா.
3 நிமிஷம் 4 நிமிஷம் தான் ஒரு சலாட்டு.
நிறைய பேர் கடந்த காலத்தை பத்தி யோசிக்க மாட்டாங்க. நம்மளுடைய எதிர்காலம் என்ன வேணும் அப்படின்னு.
இல்ல கடந்த காலத்தை கேட்கறாங்க, கடந்த காலத்தை கேட்கறாங்க, கடந்த காலத்துல இதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்களான்னா ஆமாங்கிறாங்க.
ம்.
ஏன்னா அதை தொடர்ந்து தான் அந்த எதிர்காலம் வரப்போகுது. அப்போ அதனுடைய நீட்சியாக நம்ம அதை பயன்படுத்தி சொல்றோமே தவிர அவங்களுக்கு ஒரு வியூ கொடுக்கறதுக்காக நம்ம கடந்த காலத்தை பேசி இப்ப இருக்க காலத்தை பேசி அடுத்து கொண்டு போறோம்.
ம்.
ஆனா தேவையில்லாமல் இவங்க வந்து கடந்த காலத்தையும் கடந்து கண்டுபிடிக்க முடியாத பல விஷயங்களை, அப்பாவோட பிறந்தவங்க எத்தனை பேரு, ரெண்டாவது ஆள் செத்து போயிட்டாரு, அம்மாவோட பிறந்தவங்க எத்தனை பேரு, அம்மானுக்கு 3 அம்மான், 3 அம்மான்னா 3 மாமா, அதுல நடுமாமா செத்து போயிட்டாரு, இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு கிராமத்து ஜோசிக்காரங்க.
ம். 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 ம்.
ஏன்னா மக்களை ஏமாத்துறாங்க, மக்களை அப்படி சொன்னா தான் நம்புறாங்க. அப்ப என்ன செய்யறான் ஜோசிக்காரன், ஏமாத்துறதுக்கு ட்ரெயின் ஆகுறான்.
நம்புறேன்.
இப்ப அவன் என்ன செய்யறான்னா வந்தவங்கள்ட்ட உங்களுக்கு 3 மாமே, 3 மாமால ரெண்டாவது மாமன் செத்து போயிட்டாரு, இந்த இவங்க அப்பாவுக்கு மொத்தம் 2 அத்தை இருந்துச்சு, தங்கச்சி 2 இருக்குது, அம்மா சாதகருக்கு 2 அத்தை, அதுல மொதல் அத்தைக்கு கல்யாணமே ஆகல அப்படின்னு சொன்னோடனே ஜாதகக்காரங்களும் நம்பிடுறாங்க. உடனே ஜாதகத்தை பத்தி யோசிக்காம ஒரு தோஷம் இருக்குன்னு சொல்லிடுறான்.
இதெல்லாம் எப்படி ஒரு ஜாதகத்துல உறவுகளை சொல்லி இவ்வளவு விஷயங்களை கேட்க முடியுமா?
இதுல வந்து இல்ல இதெல்லாமே வந்து உங்கள்கிட்ட கேட்டு எழுதுறது தானே.
வரவங்கள்ட்டயே கேட்டு அவங்க இதை எழுதணும்.
வரவங்கள்ட்ட கேட்டு அவங்க எழுதிடுவாங்க, நோட் பண்ணிடுவாங்க, துருவ குறியீடுன்னு சொல்லுவாங்க அதை.
ஓகே. ஓகே.
அது இதை வந்து என்னன்னா கிராமத்து ஜோசிக்காரங்க ஏமாத்துறதுன்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அதுக்கு ஜோசிக்காரங்க குறை இல்லை, வரவங்களுடைய குறை.
ஓ! ஓகே.
வரவங்க எதுக்கு வந்தோமோ அதை கேட்கணும் இல்லையா? அப்ப ஜோசியரை செக் பண்றோன்ற பேர்ல ஜோசியர் செக் பண்ண வராதீங்க இல்லைங்களா, வராதீங்க, வந்து ஒன்றும் ஆக போறதில்ல.
உண்மை, உண்மை, உண்மை. நிச்சயமா.
கொடுக்கக்கூடிய இப்போ ஜோசி இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க வராங்க, என்ன செக் பண்றதுக்கு 1500 கொடுத்து வரீங்க அப்படின்னா சந்தோஷம், செக் பண்ணிக்க, இன்னும் 10 பேர் கூட கூட்டுவான்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா உங்களுக்கு என்ன ஆகி போயிருது காசு, என்ன செக் பண்றதுக்கு எனக்கு எதுக்கு நீங்க காசு கொடுத்து வைக்கிறீங்க?
வேஸ்டா போகுது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேட்டா போதும்.
அதுதான் பிரச்சனை. அது இப்போ என்னன்னா இதுக்காகெல்லாம் ஜோசிக்காரங்க டியூன் ஆகி பாரம்பரிய astrology ன்ற பேர்ல வரும் பொழுது சமூகமும் கெடுத்து இவங்களும் கொஞ்சம் குட்டிச்சவராகி அதுக்கப்புறமா இந்த பரிகாரங்கள் செய்யறதுக்கு சில கமிஷன்கள் பேசிஸ்ல வரும்போது இது வந்து அப்படியே ஒரு மாதிரி துறை, எல்லா துறையும் கெட்டு போயிருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
அது மாதிரி இந்த துறையும் கெட்டு போயிருக்கு. இதுக்குள்ள பரிகாரம் இல்லை இல்லை.
ஆனா உங்க முறையில நீங்க பரிகாரங்களை பத்தி எதுவுமே பேசுறது கிடையாது.
ஏன்னா என்னுடைய விதி அப்படிங்கிறது என்னுடைய விதி அவ்வளவுதான், மாறாதது.
ம்.
அதை நான் என்ன செஞ்சாலும் மாறாது.
ம்.
இப்போ நான் இங்கே ஒரு சூட் வரேன், இந்த சூட்டுக்கு வரேன், வரதுக்கு முன்னால ஏதோ ஒரு இந்த குறிப்பிட்ட டயத்துல தான் நான் கிளம்பணும்னு ஒரு முடிவு எடுக்கிறேன்.
ம். ம்.
நான் இந்த சூட்டில் வந்து கலந்துக்கணும்னு என்னோட விதின்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒருவேளை நல்ல நேரத்தில் கிளம்புனாலும் கெட்ட நேரத்தில் கிளம்புனா என்ன ஆக போகுது? கலந்துக்க தான் போறேன் இல்லைங்களா?
நடக்கதான் போகுது. ம்.
அப்போ என்னுடைய விதி என்பது எதுவோ அது தீர்மானிக்கப்பட்டது. நான் இதில் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, அங்கே போய் கும்பிட்டாலும் சரி, இங்கே போய் கும்பிட்டாலும் சரி, நான் முகமதிய மதத்துக்கு மாறினாலும் சரி, இஸ்லாத்துக்கு மாறினாலும் சரி, கிறிஸ்டியனுக்கு மாறினாலும் சரி, அங்கே போய் இது எடுத்தாலும் சரி, சரிங்களா?
ம். கெட்ட
இப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எல்லா மதமும் ஒன்று தான், எல்லா கடவுளும்.
ஒண்ணுதான். ஒண்ணுதான்.
இங்கேருந்து சனீஸ்வரருக்கு போவாங்க. சனீஸ்வரர் அது எப்படி எல்லா கடவுளும் ஒண்ணுங்கிறப்ப அதெல்லாம் தனித்தனியா இருக்குன்னா மக்கள் வந்து குழப்பிக்கிறாங்க.
ம்.
அப்ப ஆன்மீகத்துக்குள்ள போறது அப்படின்னு முடிவு எடுத்துட்டா ஆன்மீகத்துக்குள்ள பியூரா போயிடணும்.
கண்டிப்பா.
ஜாதகம் பார்த்து ஏன் ஆன்மீகத்துக்கு போனோம்? நான் இறைவனை கும்பிடுவதற்கு ஒரு ஜோசிக்கார ஐடியா கொடுத்து அந்த ஜாதகத்தை பார்த்தா நான் கும்பிடணும்னா அந்த இறைவன் என்ன அவ்வளோ கேவலமானவரா?
ம் ம்.
அப்ப எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம சரணாகதி தானே இறைவன்.
நிச்சயமாக. ஆமாம்.
அப்ப ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை. ஜாதகம் பார்க்கறது என்னுடைய வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கிறதே தவிர என்னுடைய ஆன்மீக கட்டுப்பாடுகள், என்னுடைய ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது ஜாதகத்தை கிழிச்சு தான் போடணும். கிழிச்சு குப்பையில போட்டுட்டு இறைவனை நோக்கி நகரலாம். அது இறைவன் வந்து எல்லா வடிவிலும் இருக்கிறப்ப அதென்ன சனீஸ்வரன், அந்த கோயில், திங்களூர், எதுவுமே தேவையில்லை. எல்லா எங்க வேணாலும் போகலாம். பழைய நூல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கும் இறைவன் இருக்காருன்னா அப்போ உன் வீட்டில் இல்லைன்னு கேட்பாங்க இல்லைங்களா?
ம் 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 ம்.
ஒரு யோகானந்த பரமஹம்சர்னு ஒருத்தர், அவருடைய புத்தகம் வந்து யோகியின் சுயசரிதைன்னு இருக்கு. அதுல ஒருத்தர் வந்து இங்கேருந்து ஒரு தியாகராஜர் கோயிலை கடந்து போறாரு. அந்த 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 யோகி வந்து ஒரு பால வயதுல இருக்கிறாரு. அவர் கடந்து அந்த கோயிலை கடந்து உன்னோடு ரிஷியை சந்திக்க போறார். அந்த ரிஷி கேட்டிருக்கிறாரு, நீ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தியா?
ஆ.
ஆமா. அந்த கோயில ஏன் கும்பிடலன்னு கேட்கிறாரு.
ம்
ஞான மார்க்கத்துக்குள்ள போறப்போ ஒரு செருக்கு இருக்கு. செருக்குன்னா ஒரு கொழுப்பு இருக்கு. அதுனா இதுல எல்லாம் கோயிலுக்குள்ள கடவுள் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அப்போ அவர் என்ன கேட்கிறாரு, எல்லா இடத்துலயும் இறைவனை பாக்குறல, அந்த லிங்கத்துல உனக்கு ஏன் இறைவன் தெரியலன்னு கேட்கிறாரு.
ம்.
சரிங்களா?
உண்மை.
அப்ப கோயிலுக்கு bakthi மார்க்கத்துல கோயிலுக்குள்ளதான் கடவுள் இருக்குன்னு நம்புறான், நீ கோயிலுக்கு வெளியே தான் கடவுள் இருக்குன்னு நம்புற, ரெண்டும் பொய் தானே, ரெண்டும் முட்டாள்தனம் தானேங்கிற மாதிரி எங்கும் இறை நிறைந்திருக்குன்றப்ப நம்ம எதை தான் போய் கும்பிடுறது அப்படின்னு எல்லாத்தையும் கும்பிட்டு போக வேண்டியதானே.
கண்டிப்பா.
அப்ப இறை மார்க்கம் aanmeegam போகும் பொழுது ஜோதிடங்கள் தேவையில்லை. அங்கேயுமே வந்து வள்ளலார் வந்து ஜோதிட நாடல்னு 12 பாட்டு பாடுறாரு. அது எதுக்கு பாடுறாருன்னா அவர் ஒரு ஆசையில என்னுடைய ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க, என்னை எப்ப இறைவன் மணப்பாருன்னு கேட்கிறாரு, திருமணம் செய்து கொள்வார்.
ம் ம். <laughs> ம் ம்.
அது ஒரு ஆசை, சும்மா ஒரு காமெடிக்காக பாடுறாரு, ஒரு இன்பத்துல பாடுறாரு. அந்த மாதிரி ஜோசியம் பாக்குறாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா இறைவனுடன் கலக்கக்கூடிய நாளை கண்டுபிடித்து சொல்லுங்கள் தான் பாடுறாரு. அங்க எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும், எனக்கு எப்ப புள்ள பிறக்கும், நான் எப்ப பில்டிங் கட்டுவேன்னு கேட்கல.
பொதுவா ஜாதகம் நம்ம திறந்தாலே நேர்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒண்ணு படிப்புக்காக, இல்ல திருமணத்துக்காக, இல்லாட்டி குழந்தை தடை, அது இதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம பாக்குறோம். முதலாவதா நம்ம சனிங்கிற கிரகத்தை பத்தி நிறைய பேசினதுனால இப்ப இந்த வக்கர சனி பெயர்ச்சின்ற ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கு.
ம் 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 ம்
நிறைய பேருக்கு இந்த வக்கர சனி பெயர்ச்சினால நம்ம பாதிச்சிருவோமோ அப்படின்னு இருக்கு. முதல்ல இந்த வக்கரம்னா என்ன, எந்தெந்த கிரக ராசிகளுக்கு வந்து இந்த பெயர்ச்சினால என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும்?
ராசி அப்படின்னு சொல்லி திருப்பி அங்க போகக்கூடாது. நம்ம ராசி அப்படின்னா ராசிங்கிறது சொன்னோடனே அவங்க நினைச்சுக்குவாங்க, நான் மகர ராசி, நான் வந்து விருச்சக ராசின்னு நினைச்சுக்குவாங்க.
ம் ம்
நான் அப்படி பேசுறது இல்லை. ஏன்னா ராசின்னு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறது, மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறது உங்க ஜாதகத்துல அவங்க ஜாதகத்துல சந்திரன் இருக்கக்கூடியதை அவங்களுடைய ஜனன ராசின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சந்திரன்கிறது வந்து ஒரு நொடிமுள் மாதிரி. ஒரு வாட்சில் வெறும் நொடிமுள்ளை மட்டும் வச்சு அவருடைய டைம் சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்ப அவருடைய ஜாதகத்துல கூடிய சந்திரனை வச்சு சொல்ல முடியாது. மக்களை அட்டென்ஷன் சீக்கிங், மக்களை கவர்ந்து இழுத்து என்பால் ஈர்த்து நான் ஜோசியர் சம்பாதிக்கிறதுக்காக சொல்றதுதான் ராசி பலன்கள். நான் அதுக்குள்ள போகல, ஆனா லாஜிக்கா உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். ஒரு கிரகம் வக்ரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம எதை சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பூமியை சுத்திக்கிட்டு இருக்கோம். சாரி, சூரியனை சுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பூமியில இருக்கிறோம், நம்ம சூரியனை சுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய மையம், நம்மளுடைய அச்சு, நம்மளுடைய சுழல் அச்சு, நம்மளுடைய ஆர்பிட் அச்சு வந்து சூரியன்.
ம்.
இப்ப நம்மளை சுத்தி வரக்கூடிய, நம்ம இங்கிருந்து பார்க்கும் பொழுது புதன் நம்மளை சுத்தி தான் வருது. சரிங்களா? புதன் நம்மளை சுத்தி வரும்போது புதன் வந்து நம்மளை இப்படி சுத்தி வர்றதில்ல, இப்படி சுத்திக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் இப்படி தான் சுத்தி, ஏன்னா நம்மளை தாண்டி போகாது.
ஓகே. ம். போகாது. ஆமா.
சுக்கிரன் இப்படி தான் சுத்திட்டு இருக்கு.
ம்.
அடுத்து குரு செவ்வாய் எல்லாம் நம்மளையும் சேர்த்து சுத்தி இருக்கு. நம்ம இடத்துல இருந்து பாக்குறப்ப ஒருவேளை புதனை பார்த்தோம்னா புதன் தன்னை சாணே இப்படியே சூரியனை சுத்திக்கிட்டே நம்மளையும் தான் சுத்தி தான் வருது.
ம். சுத்துற மாதிரி இருக்கும்.
ஏன்னா சூரியன் சுத்தி வர மாதிரி தெரியுது இல்லையா? அப்ப எப்படி பார்த்தாலும் எல்லா கிரகங்களும் நம்மளை சுத்தி வருது.
ம். ம்.
ஆனா பூமி சுத்தி வர மாதிரி தெரிஞ்சாலும் கூட அதனுடைய அச்சு யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன் தான். நம்மளுடைய அச்சும் சூரியன். அப்ப நம்ம புதனை கணக்கிடுவதாக இருந்தால் சூரியன்ல இருந்து அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத கணக்கிடுறோம்.
ம்.
நம்ம சூரியன்ல இருந்து எங்க இருக்குன்னு கணக்கு போடுறோம். போட்டு அப்ப இங்க இருந்து இங்க எவ்வளவு இருக்குன்னா அங்கிருந்து அவ்வளவு இருக்குன்னா அப்ப புதனுக்கும் எனக்கும் இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு கணக்கு போடுறோம்.
ம்.
அப்ப நான் என்னை கணக்கு போடுறதா இருந்தா நேரடியா சூரியன்ல இருந்து கணக்கு போடலாம். நான் சந்திரனை கணக்கு போடுறதா இருந்தா என்னிடத்து சந்திரன் எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு கணக்கு போடலாம்.
கணக்கு போட்டுடலாம். ஆமா.
ஆனா குருவையோ செவ்வாயையோ சுக்கிரனையோ புதனையோ சனியையோ நான் நேரடியாக பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது அனாதியாக அந்தரத்துல இருக்கு.
ம்.
நான் அனாதியாக அந்தரத்துல இருக்கிறேன். நான் எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியாது இல்லைங்களா? அப்ப நான் என்ன செய்யறேன்னா நான் சூரியனை கணக்கு போடுகிறேன். நான் எங்க இருக்கிறேன் ஃபர்ஸ்ட், அதுக்கடுத்து அங்கிருந்து சூரியன்ல இருந்து அந்த கிரகம் எங்க இருக்கு அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இது வந்து XYZன்னு போட்டு அப்ப இதை கண்டுபிடிச்சிடுறேன்.
ம்.
அப்ப நான் இரண்டு அச்சுகளை சார்ந்து இயங்க வேண்டியது இருக்குது. அப்ப இந்த கணிதங்கள் ரெண்டு அச்சுங்கிறப்ப அதுவும் சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப நானும் சுத்திக்கிட்டு இருக்கேன்றப்ப இது வந்து என்னன்னா ரெண்டு கிரகங்கள் இப்படி சுத்தி வரும்போது நான் இங்கிருந்து பார்க்கும்போது சில நேரம் அந்த கிரகம் இப்படி போறதும் தெரியுது, சில நேரம் இப்படி போற மாதிரியும் தெரியுது. இந்த இப்படி போற மாதிரி ரிவர்ஸ் போற மாதிரி தெரியுது.
ம்.
நம்ம வக்ரம்னு சொல்றோம்.
ம்.
வக்ரம்னா இயல்புக்கு மாறானதுன்னு அர்த்தம்.
ஓகே.
இல்லைன்னா நொறுங்கிய, இயல்புக்கு மாறான, மாறுபட்ட அப்படின்ற வார்த்தை தான் சமஸ்கிருதத்துல வக்ரம்.
ம். ம்.
இதை வந்து சேஷ்ட பலம்னு சொல்றாங்க, சேட்டைன்னு சொல்றாங்க.
ம்.
சேட்டைன்னா என்ன? நான் இப்படி உட்காந்துருக்காம கொழுப்பா இந்த பக்கம் கையை போடுறது, இந்த பக்கம் காலை போடுறதுன்னு உட்காந்து இயல்புக்கு மாறா இருந்தேன்னா சேட்டை.
குறும்பு பண்றது.
அந்த வக்கரம்ங்கிறத வந்து சேஷ்ட பலம்னு சொல்லக்கூடிய சட்பலத்தை கொண்டு வராங்க. அப்ப அது வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க அந்த கிரகம்னு அர்த்தம், அவ்வளவுதான். அப்ப வக்ரம் என்பது சேஷ்ட பலம்.
இதனால நன்மை நடக்குமா இல்லாட்டி அவங்களுக்கு சங்கடங்கள் வரும்னு எடுத்துக்கலாமா?
ஒரு கிரகம் வக்ரமானா, நான் சொல்றது கோச்சார கிரகம் இல்லை, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் வக்ரமாச்சுன்னா அந்த கிரகம் அந்த ஜாதகருடைய மொத்த லைஃபையுமே டேக் ஓவர் பண்ணிக்கிச்சுன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஓகேங்களா?
ஒரு கிரகம் வக்கரமானா கூடயா?
ஒரு கிரகம் வக்கரமானாலும் கூட அந்த கிரகம் அவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பொருளா மாறிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த ஜாதகர் இன்பம், துன்பம், வேதனை, துக்கங்கள், துயரங்கள், சந்தோஷம், ஆனந்தம், களிப்பு எல்லாமே அந்த ஜாதகத்தினுடைய அந்த கிரகத்தினுடைய தன்மையாவே இருக்கும் அவர்.
ஓகே.
அப்போ ஒரு முக்கியமான கிரகம்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ம்.
அப்போ ஒரு கிரகம் வக்ரமானால் இரண்டு பண்புகளை பெறுகிறது. இந்த ராசியிலிருந்தும் செயல்படும், பின்னால் 12வது ராசியிலிருந்தும் செயல்படும்.
ம்.
இப்படித்தான் நம்ம பார்க்கணும். இப்போ நீங்க கேட்டது வந்து கோச்சாரத்துல இன்று நடக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள்ல சனின்ற கிரகம் கும்பராசியில போயிட்டு இருந்தது.
ம். இப்போ வந்து வக்கர பெயர்ச்சி நடந்துட்டு ம். ம்.
போன வாரத்துல இருந்து வக்கரமாயிருக்கு.
ஆமா.
அது என்ன இருக்கு அப்படின்னா பின்னோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இது பின்னோக்கி சனி நகர்வதில்லை, ஆனா அதனுடைய அந்த ஆர்பிட்டல் மோஷன்ல நம்மள இருந்து பாக்குறப்ப நம்மளும் ஒரு பக்கமா நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
அதுவும் நகர்றப்ப ரெண்டும் பாக்குறப்ப அது அப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஆனா நான் பாக்குறப்ப அது பின்னால போற மாதிரி ஒரு வியூ கிடைக்குது. அந்த வியூ நம்ம பூமியில இருந்து பாக்குறதுனால அதுதான் ரியாலிட்டி. இப்ப சூரியன் சுத்துறதே இல்லை, சரிங்களா?
ஓகே.
சூரியன் அங்கே தான் இருக்கு.
நம்ம தான் வரோம்.
ஆனா நம்ம பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது சூரியன் சுற்றி வருவது போல் தெரிகிறது.
நம்ம தான்.
12 மாசத்துக்கும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் பெயருது.
ம். ம். ம்.
அப்ப நம்ம எதை எடுத்துக்கிறோம்னா நம்ம சூரியன் நகர்றதா தான் எடுத்துக்கிறோம். ஏன்னா இது வந்து ஜியோ சென்டரிக் சிஸ்டம்னு சொல்லி சயின்ஸ்லயும் இருக்குது.
ம்.
நம்மளும் புவிமைய கோட்பாடுன்றதை படிக்கிறோம். நம்ம ஜோதிடம் என்பது புவிமைய கோட்பாடு. ஏன்னா நம்ம பூமியில தானே எடுக்கிறோம்.
ஆமா.
அதனால அப்ப இந்த கிரகங்கள் நகர்ந்து வர மாதிரி தெரியுது. அப்ப கும்பத்துக்கு போன சனி அப்படியே பின்னோக்கி நகர்ந்து மகரத்துல இருக்கிறது போல செயல்பட ஆரம்பிக்கும்.
ம். ம். ம்.
இப்ப ரெண்டுமே சனியினுடைய வீடு தான்.
ம்.
இப்ப அங்க சனியினுடைய வீட்டுல தான் இருந்துச்சு இத்தனை நாள், இப்பயும் சனியுடைய வீட்டுக்கு தான் வந்திருக்குன்றப்ப இந்த இடத்துல பெரிய மாற்றங்களை இந்த சனி கொடுக்காது.
வந்திருக்கு. ம். ம்.
ஆனாலும் இது தூண்டப்படக்கூடிய ராசிகள் ஃபர்ஸ்ட் வந்து கும்பத்துல இருக்கும்போது போன வாரம் வரைக்கும் இந்த கோச்சார சனி எந்தெந்த ராசியை தூண்டுச்சுன்னா கும்பம், மிதுனம், சிம்மம், அடுத்து துலா ராசியை தூண்டிக்கிருந்துச்சு. இந்த ராசினா ராசிக்காரங்களை தூண்டல, அந்த பகுதியை தூண்டுச்சு.
ம். ஓகே. ஓகே.
ஒருவேளை உங்க ஜாதகத்திலேயோ இல்ல பார்க்கக்கூடியவங்க ஜாதகத்திலேயோ எதுலையோ நான் சொன்ன கும்பம், மிதுனம், சிம்மம், துலாம் இந்த நாலு ராசிகள்ல எந்தாச்சும் கிரகம் இருக்குதான்னு பார்க்கணும்.
ம்.
இப்ப நம்ம வந்து சந்திரனை மட்டும் பார்க்க சொல்லல நான், எந்த கிரகம் இருந்தாலும்.
ஓகே. அது எந்த கிரகமா வேணா இருக்கலாம். ம். ஓகே.
ஒருவேளை அந்த ஜாதகத்துல சூரியன் அந்த கட்டத்துல இருந்திருந்தா போன வருஷம் உங்களுக்கு வேலை முன்னேற்றம் கிடைச்சிருக்கும்.
ம். ம்.
இப்ப இந்த சனி வக்கரம் என்ன செய்ய போகுதுன்னா வேலை முன்னேற்றத்தை அப்படி டிரா பண்ண போகுது, வாய்ப்புகளை கம்மி பண்ணும்.
ஓகே. கம்மி வாய்ப்புகளை கம்மி பண்ணிடும்.
ஒருவேளை சுக்கிரன் இருந்தா இத்தனை நாள் பணம் கிடைச்சது கம்மியாகும். புதன் இருந்தா கல்வி, காதல், சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் கூடியிருந்தது கம்மியாகும்.
ம்.
அதே மாதிரி செவ்வாய் இருந்தா நண்பர்களால் உதவி கிடைச்சிருக்கும், நோய்களுக்கான மருந்து கிடைச்சிருக்கும், இப்ப கம்மியாகும்.
ம். ஓகே.
குருவே இருந்திருந்தா ஒரு பெரிய முன்னேற்றம் இருந்தது, அப்படியே டவுன் ஆகும். இது என்ன ஆகும்னா இத்தனை நாள் கொடுத்துக்கிட்டு இருந்தது இப்ப கொடுக்கறத நிறுத்த போகுது.
ஓகே. ஓகே.
கொடுக்கறத நிறுத்திட்டு என்ன செய்ய போகுதுன்னா பின்னால கட்டத்துக்கு வந்துட்டு மகரத்தை இயக்க போகுது, ரிஷபத்தை இயக்க போகுது, கடகத்தை இயக்க போகுது, கன்னியை இயக்க போகுது.
ம். ம்.
அப்ப இந்த நான் சொன்னக்கூடிய ராசிகள்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி தெரியாதவங்க நேயர்கள் என்ன செய்யணும், கூகுள் பண்ணுங்க.
ம்.
கடகராசி இல்லைன்னா ராசிகள் பெயர்கள்னு சொல்லி இமேஜ் போட்டீங்கன்னா கட்டங்கள் போட்டு பேர் வச்சிருக்கோம்.
ம்.
அப்ப நான் சொல்லக்கூடியது என்னன்னா மகரம், ரிஷபம், கடகம், கன்னி, இந்த 4 ராசிகளை எடுத்துக்கிட்டுங்க. இந்த 4 ராசிகளை உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதுல ஏதாச்சும் கட்டங்கள்ல ஏதாச்சும் கிரகம் இருந்தா, ஒருவேளை சூரியன் இருக்குது 4 ராசிகள் அப்படின்னா ஏதோ ஒரு வேலைக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னால அந்த வேலை கைக்கு வந்துச்சு, பக்கத்துல வந்துச்சு, தட்டி போயிருச்சு அப்படின்னு வெயிட் பண்ணி திருப்பி மன போராட்டங்கள் இருந்தீங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் இப்ப வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
குழந்தை கன்சீவ் ஆச்சு, அபார்ட் ஆயிருச்சு.
ம்.
ஐவிஎஃப் போனோம், 3 மாசம் நினைச்சு பேபி நிக்கல, 3 கரு உள்ள வச்சோம், 2 இதாயிருச்சு, ஒன்னொன்னு போயிருச்சு.
ம். ஆமா.
இப்படின்னு ஒரு குழப்பத்துல இருந்தாங்க இல்லைங்களா போன வருஷம், அவங்களுக்குலாம் திருப்பி இப்ப நிக்க போகுது.
ம்.
புதிய தொழில்கள் ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிக்கலாம். அப்பாவுக்கு ரொம்ப நாளாக உடம்பு பிரச்சனை இருந்துச்சு, போன வருஷம் ஒரு ஆஞ்சியோ பண்ணோம், திருப்பியுமே வீக் ஆனாரு அப்படின்னா அப்போ டெவலப் ஆக ஆரம்பிப்பார்.
ம்.
அப்ப இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஒருவேளை அந்த ராசியில சந்திரன் இருந்தா, ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு திட்டம் போட்டுக்கிட்டே இருந்தோம் சார், போன வருஷம் லேண்டெல்லாம் பார்த்துட்டோம், அட்வான்ஸ் வரைக்கும் கொடுத்தாச்சு, என்னமோ தெரியல திருப்பி கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்லாம் இருந்திருப்போம் இல்லைங்களா?
ம். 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 ம்.
அதெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிக்கும்.
ஆமாமா. ஓகே. விட்டு போன விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும்.
விட்டு போன விஷயம். அதுலேயும் நான் சொல்றது சந்திரன் அந்த ராசியில இருந்தா பயணம், வீடு, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
ஓகே.
ஒருவேளை அந்த ராசியில சுக்கிரன் இருந்தா ரொம்ப வருஷமா பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பைசல் ஆகவே மாட்டேங்குது, கொடுத்த காசு தரவே இல்லை அவன் அப்படின்னா இப்ப கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
அது 3 பார்ட் பேமெண்ட்டா வரும்.
ஓகே.
ஓகேங்களா?
அது என்ன சார் குறிப்பா 3 பார்ட்?
அது வேற கிரகங்களெல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா?
ஓகே. ம்.
ஏன்னா இப்போ நம்ம பேசிக்கிறது சனி வக்கரத்தை தான் பேசுறோம்.
சனி வக்ரத்தை பத்தி பேசு.
ஏற்கனவே கேது வந்து கன்னியில இருக்கு இப்போ கோச்சாரத்தை, அது வந்து 3 பார்ட்டா கட் பண்ணணும் எல்லாத்தையும்.
ஆ. ஓகே. அதன் அடிப்படையில நீங்க சொல்லுங்க.
ஆமா, எல்லாத்தையும் தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா அங்கிருந்து 5ல ரிஷபத்துல இப்ப குரு இருக்கு.
ஆமா.
அப்ப குருவை நான் எடுத்து பேசணும் இல்லைங்களாங்க?
கண்டிப்பாக.
அப்ப எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி நான் பலன் சொல்றேன். அப்ப நான் உங்களுக்கு சொல்றது சனிக்கு மட்டும் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் நான் மைண்ட்ல வச்சு தான் சொல்லணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாக.
அப்ப வரும். அப்ப செவ்வாய் இருக்குது அப்படின்னா நண்பர்களால் உதவி கிடைக்கும் போது வீட்டுல யாருக்கும் ஒருத்தவங்களுக்கு நோய்க்கு மருந்தே கிடைக்காம இருந்துச்சு, எந்த மருந்து எடுத்தாலுமே சரியில்லை, எந்த டாக்டர்கிட்ட போனாலுமே ஒண்ணும் இல்லைங்கிறாங்க, நெஞ்சுக்குள்ள ஒரு மாதிரி குத்திக்கிட்டே இருக்குது, பின்னால முதுகு வரைக்கும் குத்துது, வலி இருந்துகிட்டே இருக்குது, எதை சாப்பிட்டாலுமே ஒரு மாதிரி கையெல்லாம் குடையுது.
ம். ம். சரி வர. ம். ம்.
அப்ப இது நான் மருந்து பார்த்துட்டேன் சார், போய் செக் பண்ணா ஒண்ணும் இல்லைங்கிறாங்க, ஸ்கேன் எடுத்தா ஒண்ணும் இல்லைங்கிறாங்கன்றவங்களாம் இப்ப போனோடனே தெரிஞ்சிடும் அது என்ன பிரச்சனைன்றது, அதுக்கு மருந்து கிடைச்சிரும்.
ம். ம்.
அப்ப அந்த ராசியில வந்து குரு இருக்குது அப்படின்னா இப்ப ஏதோ பெரிய அளவுல ப்ரமோஷன் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த ராசியில புதன் இருக்கு.
ம். அதாவது இத்தனை நாளா வந்து ஸ்லோவா இருந்தவங்களுக்கு எல்லாம் ஃபாஸ்ட் ஆயிடும்.
ஆமா, நான் சொல்றது கிரகங்களையும் மனசுல வச்சுக்கோங்க.
ஃபாஸ்டா இருந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் அந்தந்த பாக்ஸ்ல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதற்கான பலன்கள் கிடைக்கும்.
அந்த ஆமா ஆமா. ஒருவேளை அந்த கிரகங்கள் அந்த ராசிகள்ல புதன் இருந்துச்சு அப்படின்னா ஏதோ லேண்ட் வாங்க போறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப கிரகங்களுடைய காரகங்கள்,
இப்போ ராகு கேதுன்ற அந்த பாம்பு கிரகங்கள் அங்க இருந்ததுன்னா என்ன மாதிரி?
ராகுக்கு எது பாம்பு கிடையாது, அங்க இருந்துச்சுன்னா ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தடை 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 இல்லை, தடை இல்லை.
சோ அதனால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
சரிங்களா? அப்ப என்னன்னா இப்ப இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்களுடைய காரகங்கள் இப்ப பொதுவா ஜோசிய வீடியோன்னு சர்ச் பண்ணி பாக்குறவங்களுக்கு அந்த கிரக காரகங்களை யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லி புரிஞ்சிருக்கிறாங்க, அதனுடைய தாக்கங்கள் நல்லதா நடக்கும்.
ஓகே. கண்டிப்பாக.
இப்ப என்னன்னா இங்க கேது இருக்கிறதுனால அதை கொஞ்சம் பிளாக் பண்ணி தான் கொடுக்கும்.
ம்.
அப்ப இது எப்ப சார் ஓப்பன் ஆகும் அப்படின்னா இது 12ஆவது மாசத்துக்கு அப்புறம் திருப்பி சனி மேல போயிருது, அப்ப திருப்பி நார்மல் ஆயிரும்.
ஆமா. இந்த ஒரு 4 மாதங்களுக்கு பிறகு.
அப்ப இந்த 4 மாதங்களுக்குள்ள இந்த மாற்றங்களை சந்திக்கலாம்,
அப்ப திருப்பியும் அந்த மேல போகும்போது பின்னாடி இருந்தவங்களுக்கு எல்லாம் திருப்பி முன்னாடி போகும்.
திருப்பி முன்னால வரும். இப்போ இந்த வருஷம் டவுன் ஆவாங்க இல்லைங்களா, அவங்களாம் முன்னால வருவாங்க, அவ்வளவுதான்.
சோ இவங்களுக்கெல்லாம்
இப்ப லைஃப்ங்கிறது அப்படித்தானே, ஒரு மாதிரி ஒரு மாதிரி பெரிய பிளே மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
ஓகே. ம். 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 ம்.
அப்போ உங்க ஜாதகத்துல அப்போ சார் நீங்க சொல்றது மாதிரி என் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து மகரத்திலேயே இருக்கு சார், இப்ப மகரத்துக்கு சனி வக்ரமாய் வரப்போகுது, நான் கோடீஸ்வரனாக போறேன்னா அது உங்களுக்கு விதி இருந்தா தான்.
ம். ம்.
நான் திருப்பியும் ஆரம்பத்துல இருந்து எல்லா வீடியோக்கள்லையும் சொல்றேன், எனது விதி இருக்கணும், சரிங்களா? எனது ஜீனுக்குள்ள அந்த தன்மை இருக்கணும். என்னுடைய மூணாவது தாத்தா ஒருத்தர் இருந்தார். அவர் எங்க ஊர்ல ஃபேமஸான ஒரு பெரிய மிராசுதாரர். நிறைய சொத்துக்கள் எங்களுக்கு இருந்துச்சு. எங்க தாத்தா குடியார பையன் எல்லாத்தையும் குடிச்சு தீர்த்துட்டாரு, ஒண்ணுமே இல்லை இப்ப அப்படின்னு சொல்றவங்களா நீங்க இருந்தீங்கன்னா உங்க ஜாதகம் திருப்பி உங்க தாத்தாவுடைய தாத்தா மாதிரி உங்களை வளர்த்தலாம். எனக்கு தெரிஞ்சு எங்க குடும்பத்துல எங்க பரம்பரையில எவனுமே ஒழுங்கா வாழ்ந்ததே இல்லை அப்படின்னா நானும் அப்படித்தான் இருக்க போறோம், சரிங்களா?
அப்படிதான் இருப்பேன்.
அப்ப என்னோட மூதாதையர்கள்ல என்னுடைய ரத்தத்துக்குள்ள அந்த குணம் இருக்குதா அப்படின்னு பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா இப்ப தூக்கி விடலாம். இந்த நட்சத்திரத்தினுடைய கர்மா இருக்கு, தோஷம் இருக்குன்னு சொல்றது எல்லாமே ஆல்ரெடி இருக்கிறது தான். அப்ப எதுவுமே நீங்க புதுசாலாம் நீங்க எதுவுமே பார்க்க தேவையில்லை. எல்லா இடத்துலயும் என்ன எழுதிருக்கோ அதையே நீங்க பயன்படுத்தி காமனா பயன்படுத்தலாம்.
நீங்க வந்து கிரகங்கள் மட்டும் பாக்குறது இல்ல, கிரகங்களோட பெயர்களையும் நினைக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இந்த கிரகம் இருந்தால் அவங்களுக்கு இந்த மாதிரி பெயர்கள் தான் இருக்கும், அவங்க குணாதிசயம் இப்படி இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம சனியை பத்தி பேசிட்டு இருக்கோம். சனிக்கான பெயர்கள் என்ன? ஒரு 2-3 பெயர்கள் நம்ம நேயர்களுக்காக.
வேற ஒண்ணும் இல்லை, ஈஸ்ன்னு பேர் வந்தா Is, Satish, Dinesh, Ramesh, Rajesh, Rajeswari.
ஈஷ்.